அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குரூப் ஃபோர் எக்ஸாமில் டைம் அண்ட் ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்டாக வர கணக்கு கேட்டிருந்தாங்க. இந்த கணக்கில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவங்க வியூஸ் வந்து பார்த்துருக்காங்க. இதில் நம்ம நடத்திருக்கோம். எப்படின்னா பி கியூன்னு இருக்காங்க. பி வந்து இருபது நாளில் முடிப்பார், கியூ வந்து முப்பது நாளில் முடிப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்கிறாங்க. வேலை முடியறதுக்கு முன்னாடி கியூ வந்து வெளியே போயிடுறாரு. அதுக்கப்புறம் பி வந்து ஒரு அஞ்சு நாள் வேலை செய்கிறாரு. அப்படின்னா கியூ வந்து எப்போ வந்து வெளியே போயிருப்பாரு ஸ்டார்டிங்ல இருந்து அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. இதுக்கு நம்ம ஷார்ட்கட்டில் நடத்திருந்தோம். சரிங்களா? இதே மாடல்ல இப்போ நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. எப்படின்னா அது பாருங்க, இந்த கொஸ்டின் எடுத்துருந்துருக்கேன். இதில் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, பி கியூ ஒரு வேலையின் முறையே இருபது மற்றும் நாற்பது நாட்கள்ல முடிப்பாங்க. அவர்கள் இருவரும் ஒன்றா சேர்ந்து வேலை செய்ய தொடங்கினார்கள். சில நாட்களுக்கு சில நாட்கள் வேலை செய்த பிறகு கியூ என்பவர் சென்று விட்டார். மீதமுள்ள வேலையை பி என்பவர் எட்டு நாட்கள்ல முடிப்பார். எனில் தொடக்கத்திலிருந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு கியூ வெளியே சென்று விட்டார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் நம்ம இங்கே பாருங்க, கொஸ்டின்ல இருபது நாற்பது எட்டு அப்படின்னு இருக்கா. நம்ம நத்தந்தில் பாருங்க, இங்க பாருங்க, நான் அதுக்கான வீடியோ கூட கொடுக்குறேன். இருபது முப்பது எட்டு அப்படின்னு இருக்குது. சரிங்களா? சாரி, இது அஞ்சுன்னு இருக்கு. இருபது முப்பது அஞ்சு நாள். சரிங்களா? ஸோ ஜஸ்ட்டு வேல்யூஸ் மட்டும்தான் மாற்றிருக்காங்க. கொஷின் கிட்டத்தட்ட அப்படியே தான் இருக்கு. சரி, இப்போ இது எப்படி போடலாம்னா ரொம்ப ஈஸிங்க. நம்ம என்னன்னா இங்கே பாருங்க, பி கியூ அப்படின்ற ரெண்டு பேர் இருக்காங்க. இதில் வந்து லெஃப்ட் ஓவர் கணக்குனாவே இதுக்கு ஒரு ஷார்ட்கட் மெத்தட் வச்சுருப்பேன். எப்படின்னா இப்படி ஒரு கோடு ப்ளஸ்ஸு, இப்படி ஒரு கோடு ஈக்குவல் டு ஒன்று. அதாவது இங்கே என்ன பண்ண போகிறேன் நான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ரெண்டு பேர் செய்கிறாங்கல்ல வேலை. ஸோ இந்த ரெண்டு பேர் செய்யக்கூடிய வேலையை நான் ஆப்ஷனை வச்சு சுருக்கனா ஒன்றுன்னு வரணும். ஸோ இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒன்றுன்னு வந்தால் அதான் ஆன்சர். சரிங்களா? அதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்க போகிறேன்னு பார்த்தா இந்த ஃபார்மேட் எழுதிக்கிறேன். ஒரு கோடு போட்டு ப்ளஸ் குறி போட்டு ஒரு கோடு போட்டு ஈக்குவல் டு ஒன்றுன்னு வச்சுக்கிட்டேன். சரிங்களா? இதில் என்ன சொல்கிறாங்க, பி வந்து இருபது நாளில் முடிப்பாங்க. ஸோ பிக்கு நேராக கீழே இருபதுன்னு போட்டுங்க. ஓகேவா? கியூ எத்தனை நாளில் முடிப்பான்னு கேட்டால் நாற்பது நாளில் முடிப்புன்னு சொல்லிட்டாங்க. ஸோ கியூக்கு நேராக கீழே நாற்பதுன்னு போட்டுக்கிட்டேன். ஓகேவா? ரைட்டு. இதுக்கப்புறம் இப்போ கொஸ்டினில் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே நம்ம போடணும். எப்படின்னா பி கியூ ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாற்பது நாளில் முடிப்பாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து தான் வேலையை தொடங்குறாங்க. சரிங்களா? சில நாட்கள் செய்கிறாங்க. சில நாட்கள் செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாளில் கியூ வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் பி எட்டு நாள் வேலை செஞ்சிருக்காரு. கரெக்டா? அப்போ ஒரு குறிப்பிட்ட நாள் பியும் கியூவும் வேலை செஞ்சிருக்காங்க. கரெக்டா? ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்போ நான் அதை என்னன்னு வச்சுக்கிறேன், எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வேலை செஞ்சுட்டே வராங்க. திடீர்னு வேலை முடியறதுக்கு எட்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு உடம்பு தெரியலப்பா, நான் வேலை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணியிருக்காரு, எட்டு நாட்கள் பி வந்து வேலை செஞ்சுருக்காரு. கரெக்டாக பி மட்டும்தான் அதுக்கப்புறம் எட்டு நாள் வேலை செஞ்சுருக்காரு. கியூ வெளியே போயிட்டார். இப்போ நான் எழுதுந்து புரியுதா பாருங்க. எக்ஸ் நாட்கள் ரெண்டு பேரும் வேலை செய்கிறாங்க, அதுக்கப்புறம் எட்டு நாள் வேலை செஞ்சு இந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணுறாரு பி. கியூ வந்து முன்னாடியே போயிட்டார். ஓகேவா? இப்போ நான் எழுதுந்து புரியுதா பாருங்க. இந்த ஃபார்மேட்டில் எழுதிட்டேன். சரிங்களா? தெளிவாக புரியுதா? இப்போ பாருங்க, மறுபடியும் சொல்கிறேன். பி வந்து இருபது நாளில் முடிப்பார், கே எழுபதுன்னு எழுதிக்கிட்டேன். கியூ வந்து நாற்பது நாளில் முடிப்பான்னு சொல்லிட்டாங்க, கே நாற்பதுன்னு எழுதிக்கிட்டேன். சரிங்களா? ஸோ ஒரு வேலையை கொடுத்தா பி இருபது நாளில் முடிச்சிருவாரு, கியூ வந்து நாற்பது நாளில் முடிப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் ரெண்டு பேரும் ஒன்றா வேலை செய்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட நாள் தான் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. அதனால நான் மேலே என்ன பண்ணிட்டேன், எக்ஸ் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? அந்த குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் கியூ வெளியே போயிட்டாரு, அதுக்கப்புறம் பி வந்து எட்டு நாளில் கம்ப்ளீட் பண்ணுறாரு. ஸோ அப்போ என்ன ஆகுது, பி வந்து அதுக்கப்புறம் எட்டு நாள் வேலை செஞ்சதால ப்ளஸ் எட்டுன்னு போட்டுக்கிட்டேன். ரைட்டா? இந்த வேலை கம்ப்ளீட் ஆயிடுது, அதனால தான் ஈக்குவல் டு ஒன்றுன்னு வச்சுருக்கேன். சரிங்களா? இது வரைக்கும் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ரைட்டுங்க. இப்போ என்னன்னா, நான் இந்த ஃபார்மேட் போட்டது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுங்களா? சூப்பருங்க. இப்போ கேள்வி எதை கேட்டிருக்காங்க, அந்த ஒரு குறிப்பிட்ட நாளில் தானே வேலை செஞ்சுட்டு கியூ வெளியே போனாரு, அதுதானே அவங்க கேள்வியாக கேட்டிருக்காங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ தான் ஆப்ஷனில் இருக்கிறது. கரெக்டா? கரெக்டு தானே? எஸ். அப்போது அதில் பாருங்களேன், ஒம்பது பத்து எட்டு பதினொன்றுன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு இங்கே அடித்து சுருக்கணும். இதை சுருக்குனா எனக்கு ஒன்றுன்னு வரணும். ஓகேவா? அதுக்கு தகுந்த மாதிரி ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். இங்கே எட்டுன்னு இருக்குது. சரிங்களா? நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ நான் ஒம்போதுன்னு எடுக்கிறேன்னு வச்சுங்களேன், ஒம்போதோட எட்டை கூட்டுங்க, ஒம்பது ஒம்போதும் பதினெட்டு பத்தொம்போதுன்னு வருங்க. ஸோ இங்கே பத்தொம்போதுன்னு வந்தால் நம்மளால் அடிக்கவே முடியாது. கரெக்டா? ஸோ இங்கே கீழே இருபதுக்குது, மேலே பத்தொம்போதுனா அடிக்க முடியாது. அப்போ வந்து அடித்தாதான் நமக்கு என்ன ஆகும், ஒன்றுன்னு வரும். அப்போ அதை எடுத்துக்கல. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன், பதினோரு நாளை பார்க்குறேன். ஆப்ஷன் டி பதினொன்று எடுத்து வந்து இங்கே வைங்களேன். பதினொன்னா கூட இது பதினொன்று வச்சுங்க, பதினொன்று எட்டு கூட்டினா அதுவும் பத்தொம்பது தான் வரும். அப்போ அதுவும் அடிக்க முடியாது, நமக்கு அடிக்கிற மாதிரி வரணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஏவும் டியும் இல்லை அப்படின்னு தெளிவாக தெரியுது. ரெண்டு ஆப்ஷனுக்கு கிடையாது. இப்போ மேபி எட்டு பத்து இருக்கலாம். நான் எட்டு எடுத்துக்கிறேன். சரிங்களா? எட்டு எடுத்து அடிக்க முடியுதான்னு பார்க்குறேன். இப்போ எட்டு எடுத்துக்கிறேன். எக்ஸோட வேல்யூ எட்டுன்னு வைக்கிறேன். எட்டு எட்டு பதினாறுன்னு வரும், கீழே இருபது வரும், அடிக்கலாம். அப்போ நான் இங்கே என்ன பண்ணுறேன், இங்கே எக்ஸ் இருக்குல்ல எட்டுன்னு வச்சுக்கிறேன். புரியுதா? தெளிவாக புரியுதா பாருங்க. நான் ஒரு ஸ்டெப் எழுதுறேன். இங்கே கூட்டினா எட்டு எட்டு பதினாறுன்னு வரும், கீழே இருபதுன்னு வரும். ப்ளஸ்ஸு மேலே அங்கே எட்டு இருக்குது, கீழே நாற்பதுன்னு இருக்குது. அடித்தா ஒன்று வரணும். வருதான்னு பார்க்கலாமா? ஜஸ்ட்டுங்க பாருங்கள், எட்டு பதினாறில் பாதி எட்டுன்னு வருங்க, இருபதுல பாதி பத்துன்னு வரும். இங்கே எட்டில் பாதி நாலுன்னு வரும், நாற்பதில் பாதி இருபதுன்னு வரும். மறுபடியும் ரெண்டு நாலில் பாதி ரெண்டு, இருபதுல பாதி பத்துன்னு வரும். இங்கே நல்லா கவனிச்சிங்கன்னா இங்கேயும் பத்து இங்கேயும் பத்து. நான் ஒரு ஸ்டெப் எழுதுறேன் உங்களுக்கு புரியறதுக்காக. எட்டு டிவைட் பை பத்து ப்ளஸ்ஸு ரெண்டு டிவைட் பை பத்து ஈக்குவல் டு ஒன்று. இதானே சுருக்குனது. அப்புறம் இன்னும் சுருக்கலாம், பட் நான் அப்படியே வச்சுக்கிட்டேங்க. பாருங்க, அடிமானம் சமமாக இருந்தால் அப்படியே பத்துன்னு வச்சுக்கிட்டு மேலே கூட்டிக்கலாம். இது ஒரு தியரி. அடிமானம் சமமாக இருந்தால் அந்த நம்பரை ஒன்றா வச்சுட்டு, அதாவது பத்து இங்கேயும் பத்து இங்கேயும் பத்தா அடிமானம் சமமாக இருக்கா, கீழே பத்துன்னு வச்சுக்கலாம். மேலே கத்த கூட்டுங்க, எட்டா கூட ரெண்டை கூட்டினா பத்துன்னு வரும். ஸோ இங்கே ஈக்குவல் டு ஒன்று, அதாவது பத்து பத்து அடித்தா ஒன்று ஈக்குவல் டு ஒன்றுன்னு வரத்தால ஆப்ஷன் டி, அதாவது என்னது எட்டு தான் ஆன்சர். நீங்கள் பத்து ட்ரை பண்ணி பாருங்க, வரவே வராது. இதே பேட்டர்னில் நீங்கள் பத்து ட்ரை பண்ணீங்கன்னா கன்ஃபார்மாக வராது. ரொம்ப சிம்பிளான கொஷின்னு. பட் இதில் வந்து ஒரு பத்து கொஷின் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ண கொடுத்தோன்னு வச்சுங்களேன், ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னே? ரொம்ப ஈஸி. இப்போ இங்கே பாருங்க, இதே மாடலில் எயித்து நியூ புக்கில் இருக்குதுங்க. எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ரெண்டு நாளில் இருக்குது. மற்றும் கியூ ஒரு வேலையின் முறையே இருபது மற்றும் முப்பது நாளில் முடிப்பாங்க. அவர்கள் இருவரும் ஒன்றா சேர்ந்து வேலையை தொடங்கினார்கள். சில நாட்களுக்கு சில நாட்கள் வேலை செய்த பிறகு கியூ ஆனவர் சென்று விட்டார். மீதமுள்ள வேலையை பி ஆனவர் ஐந்து நாட்கள் முடிப்பார். எனில் தொடக்க தொடக்கத்தில் இருந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு கியூ வேலை விட்டு சென்றார் அப்படின்னு சொல்லிட்டு புக்கில் வந்து இவ்வளோ ஸ்டெப்ஸ் கொடுத்து ஒம்பது நாள் அப்படின்னு ஆன்சர் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம நம்மளுடைய ஷார்ட்கட் மெத்தடில் கரெக்டாக வருதான்னு பார்க்கலாமா? இங்கே என்ன சொல்கிறாங்க, பி வந்து இருபது நாள், கியூ வந்து முப்பது நாள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஆர் கணக்குன்றதால நான் என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல பி இந்த இடத்துல கியூன்னு வச்சுக்கிறேன். இதில் வந்து கே ஒரு கோடை போட்டு ப்ளஸ் குறி போட்டு ஒரு கோடை போட்டு ஈக்குவல் டு ஒன்று வச்சுக்கிறேன். இதுதான் இதுக்கான மெத்தேடு. கியூ இருபது நாளில் முடிப்பார்னு சொல்கிறாங்க, இல்லை பி வந்து இருபது நாளில் முடிப்பேன்னு சொல்கிறாங்க, கியூ முப்பது நாளில் முடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அதை கீழே எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு பேருமே ஸ்டார்டிங்லேருந்து வேலை செஞ்சுட்டு வராங்க. வேலை முடியறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது அஞ்சு நாளைக்கு முன்னாடியே கியூ வெளியே போயிட்டார். கரெக்டாக? அப்போது வெளியே போகிற வரைக்கும் பியும் கியூவும் ஒன்றா தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஓகேவா? ஒரு குறிப்பிட்ட நாளில் வெளியே போயிட்டாரு கியூ. அதுக்கப்புறம் பி வந்து அஞ்சு நாள் வேலை செஞ்சுருக்காரு. ஓகேவா? ஸோ நான் அந்த ஒரு குறிப்பிட்ட நாளை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டு கியூ வந்து வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் அஞ்சு நாள் பி வேலை செஞ்சுருக்காரு. அதனால தான் எக்ஸ் ப்ளஸ் அஞ்சுன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? இதுதான் இதுக்கான ஷார்ட்கட்டுக்கான, அதாவது இந்த கொஷினுக்கான ஷார்ட்கட் மெத்தட். இப்போ இதில் எக்ஸோட வேல்யூ தான் கொஷினில் கேட்டிருக்காங்க. ஓகேவா? கியூ வந்து எத்தனை நாளைக்கு பிறகு வெளியே போனார், கூடவே பி வேலை செஞ்சிருக்காரு, அதனால எக்ஸ் ரெண்டு பேர்கிட்டே இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே ஆன்சர் ஒம்போதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதை வச்சு போடுறேன். இந்த இடத்துல எக்ஸோட வேல்யூ ஒம்போதுன்னு ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? அவங்க போட்டாங்க, நம்ம கரெக்டாக ஒன்று ஈக்குவல் டு ஒன்று வருதான்னு பார்க்கலாம். ஒம்போதையும் அஞ்சையும் கூட்டினா பதினாலுன்னு வரும். நான் ஒரு ஸ்டெப் எழுதிடுறேன். பதினாலு டிவைட் பை இருபது ப்ளஸ்ஸு, அதுக்கப்புறம் அங்கே ஒம்பது தான் இருக்குது. ஓகே, ஒம்பது டிவைட் பை முப்பது ஈக்குவல் டு ஒன்று. அடிக்கலாமா? இப்படி அடிங்க. இங்கே பாருங்கள், இதில் பாதி பத்து, அதாவது இருபதுல பாதி பத்து, பதினாலில் பாதி ஏழு. அதுக்கப்புறம் ஓர் மூணு மூணு, மூணு மூணு ஒம்பது, அவ்வளோதான். ஸோ கீழே அடிமானம் சமமாயிடுச்சு. அப்போ என்ன பண்ணலாம், அடிமானம் சமமாக இருந்தால் அந்த சமமான நம்பரை ஒன்று எழுதிக்கிட்டு மேலே கூட்டிக்கலாம். மேலே இங்கே என்ன இருக்குது பாருங்க, ஏழுன்னு இருக்குது, இங்கே மூணு இருக்குது. ஏழு மூணையும் கூட்டினா பத்து அப்படின்னு வரும். ஸோ அப்போ பத்துக்கு பத்து கேன்சல், ஒன்று ஈக்குவல் டு ஒன்றுன்னு பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இந்த ஷார்ட்கட் பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாகவே வரும். நீங்கள் இப்போ நான் இதில் இங்கே பாருங்களேன், இதில் கூட நீங்கள் பத்து கூட ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எக்ஸாமில் இப்போது எட்டு ஓகே, ஒம்பது வராதுன்னு சொல்லிட்டு பதினொன்று வராதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வரவே வராது. எந்த நம்பர் போட்டாலும் வரவே வராது. இந்த ஷார்ட்கட் பொறுத்த வரைக்கும் ஆப்ஷனில் ஒன்று மட்டும்தான் நூறு சதவீதம் கரெக்டாக வரும். சரிங்களா? ரொம்ப சிம்பிள். இதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து பத்து கொஷின் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், எக்ஸாமில் எப்படி கேட்டாலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆன்சர் போட்டுற முடியும். நான் வரக்கூடிய கிளாஸஸில் அதை பற்றி தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.